இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும்.
மனசெல்லாம் உனை எழுதி.
மனம் பதிமூன்று. அடுத்து வந்த இரண்டு நாட்களுக்கு திருச்சியில் மகிழ்ச்சியுடன் கழித்தனர் சுரேனும் நந்தினியும். பாலச்சந்திரனின் வயல்வெளியில் நடந்தபடி நந்தினியை சீண்டி விளையாடிய சுரேனுக்கு வாழ்க்கை முழுமை பெற்ற உணர்வு கிட்டியது. திருமண வரவேற்புக்கு அனைவரையும் அழைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிய போது சுரேனுக்கு அவர்கள் அவன் குடும்பம் என்ற எண்ணம் மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. எந்த ஒரு இடத்திலும் அவன் மனம் வருந்தும்படி எதுவும் நடக்காமல் பார்த்து கொண்டனர். அதிலும் சகுந்தலா தன் சொந்தக்கார பெண் சுரேனின் வயதை முன்னிறுத்தி நந்தினியை கேலி பேசிய போது தயங்காமல் அவரோடு சண்டைக்கு சென்றதுடன், என் கூட பிறந்த தம்பி இருந்திருந்தா என் மகளை அவனுக்கு தானே கட்டி கொடுத்திருப்பேன், இப்பவும் அப்படித்தான். என் பொண்ணை பார்க்க உனக்கு அவ்வளோ பரிதாபமா இருந்தா இனிமே இந்த வீட்டு படிய மிதிக்காத, அவ நல்லாதான் இருக்கா. உங்களை போல பச்சாதாபம் காட்டுறதா சொல்லி வயிறு எரியிற ஆளுங்க இல்லாதவர அவ இன்னும் நல்லாதான் இருப்பா, போ வெளியில என்று அவரை அனுப்பியே விட்டார். அவர் போட்ட சண்டையில் அதன் பின் ஒருவரும் வாயை திறக்காமல் அமைதியாக பார்த்துவிட்டு சென்றனர். சுரேனின் மனம் நிம்மதியும் நிறைவும் அடைந்திருந்தது. சென்னை சென்றதும் வரவேற்பு வேளையில் சுரேன் பிஸியாக அலுவலகம் சென்று அனைவரையும் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு அழைக்க நினைத்தாள் நந்தினி. அன்று காலை கிளம்பியவளிடம் ஒரு சாவியை நீட்டினான் சுரேன். என்ன இந்தர் என்று அவள் விழிக்க கண்ணை மூடி அழைத்துச் சென்று போர்டிகோவில் அவன் காட்டியதை கண்ட நந்தினி திகைத்தாள். புதிய பி எம் டபிள்யூ கார். எதுக்கு இந்தர்? எனக்கு கார் டிரைவிங் தெரியாது, நான் கத்துக்கல என்று அவள் கூற, தெரியுமே என்று கூறி வாசலை நோக்க அங்கே சீருடை அணிந்த ஒருவர் அவர்களை நோக்கி வந்தார். இது நம்ம கல்யாணத்துக்கு என்னோட கிஃப்ட் என்று அவளிடம் சாவியை கொடுத்தான். வேண்டாமே என்று சொல்ல வாய் எடுத்தவள் பின் தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு நன்றி சொல்லி அதை பெற்றுக் கொண்டாள். அலுவலகம் வந்தவளுக்கு எப்படி திருமணத்தை அறிவிப்பது என்ற குழப்பம் இருந்தது. திருமணம் நிகழ்ந்ததும் தெரிவிப்பது என்பது வேறு, பத்து நாளுக்கு மேலான பின் தெரிவிப்பது எப்படி, கிண்டல் செய்வார்களோ என்று வெட்கம் வந்தது. அலுவலகத்தில் அவள் நுழைய ஒருவரும் அவளிடம் நலம் விசாரிக்கவோ பேசவோ, ஏன் அப்படி ஒருத்தி உள்ளே நுழைந்ததாக கூட காட்டிக்கொள்ளாமல் இருக்க கண்டவள் புரியாமல் விழித்தாள். அவளது இடத்திற்கு விரைந்தவள் பக்கத்தில் இருந்த மீனாட்சியை ஆசையாக அணைக்க முயல அவளோ இவளை கண்டுகொள்ளவே இல்லை. ஏ மதுரை, ஏன் நீ பேச மாட்டேங்கிற என்று கோபமாக நந்தினி அவளை உலுக்கினாள். நான் யாருமா உன்னோட பேச? நீ பெரிய ஆளு, என்னோடலாம் நீ பேசுவியா? நானா எதுக்கு பேசி மூக்கோட பண்ணும் சொல்லு என்று முகத்தை திருப்பிக் கொண்டாள். என்னாச்சு மீனா, ஏன் இப்படி பேசுற என்று நந்தினி வருத்தமாக அவன் தாடையை பிடித்து வினவினாள். பின் என்னடி, நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்தா நாங்க வருத்தப்படுவோமா என்ன? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு உனக்கு தோணல தானே என்று அவள் கையை தட்டிவிட்டாள். ஐயோ இல்ல மீனா, அம்மா உடம்பு சரியில்லைன்னு ஏமாத்தி என்ன அங்க வர வச்சு திடீர்னு கல்யாணம்னு சொன்னதும் முதல்ல உனக்கு தானடி சொன்ன. கல்யாணத்துல நடந்த குழப்பத்துல அதை எப்படி சொல்றதுன்னு தெரியாம முதல்ல சொல்லல, அப்புறம் அதை சர்ப்ரைஸா சொல்ல நினைச்சு தள்ளி வச்சேன். இத பாரு, ரிசப்ஷன் இன்விடேஷன், அதை எடுத்துட்டு வந்திருக்கேன்டி. உனக்கு இதை பார்த்தது எப்படி இருக்கும் தெரியுமா என்று கைப்பையை எடுக்க முயன்றாள். ஆனால் மீனாவோ, உன்னை பத்தி தெரியும்டி, கோ வித் the பிளான்னு சொல்ற ஆளு, எல்லாத்தையும் நீ ஈஸியா அடாப்ட் பண்ணிக்குவ. எப்படியோ நீ சந்தோஷமா தானடி இருக்க, எனக்கு அதுவே போதும். இரு, நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். இன்னைக்கு மட்டும் நீ ஆபீஸ் வரலனா நானே உன்னை மீட் பண்ணணும்னு கேட்டு ஃபோன் பண்ணிருப்பேன் என்று ஆர்வமாக கூறினாள். அப்படி என்னடி சர்ப்ரைஸ் என்று நந்தினியும் ஆர்வமாக, நம்ம சிங்கர் ஸ்ரீராம் நாராயண் இருக்கார்ல, அவரோட கான்சர்ட் இன்னைக்கு நேரு ஸ்டேடியம்ல நடக்குது. நான் கஷ்டப்பட்டு ப்ரீ பாஸ் ஏற்பாடு பண்ணிருக்கேன், அதுவும் ரெண்டு டொட்டொடாய் என்று அவள் முன்னே இரு பாசை முன்னும் பின்னுமாக அசைத்தாள். ஓ அப்படியா, செம என்று சாதாரணமாக கூறிய நந்தினியை வியப்பாக நோக்கியவள், ஹே என்னடி இவ்வளவு சாதாரணமா சொல்ற? சிங்கர் மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்ம ஃபேவரட் சுரேந்தர் கூட வர வாய்ப்பு இருக்கு என்று கண்களை உருட்டி மீனா சொன்னதும், ஓ இன்னைக்கு கான்சர்ட் இருக்கா, இந்தர் ஒண்ணுமே சொல்லலையே என்று யோசித்துக் கொண்டிருக்க, எங்கடி உன் இன்விடேஷன் என்று மீனா ஆர்வமாக கை நீட்ட, அது மறந்து போய் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன் மீனா, நாளைக்கு எடுத்துட்டு வரேன், ரிசப்ஷன் வேலை இருக்கு, இப்ப நான் கிளம்புறேன் என்று எழுந்து கொண்டவளின் கையில் ஒரு பாசை திணித்த மீனாட்சி, நேரா ஸ்டேடியத்துக்கு வந்துடுறி, ஆன் டைம் ஓகே என்று கூறியதும் ஓகே மீனா என்று விடை பெற்றாள். அவள் உடனே கிளம்பியதும் அலுவலகமே மீனாவை சுற்றி கொண்டது. என்ன உடனே கிளம்பிட்டாங்க, நாங்க பேசலன்னு வந்து கேட்பாங்கன்னு பார்த்தோம் என்று ஆளாளுக்கு கேட்க, வீட்டுல ஒர்க் இருக்குன்னு கிளம்பிட்டா, நாளைக்கு வருவா என்று சொல்லி அனைவரையும் அனுப்பி வைக்க முயன்றாள். எங்க இருக்காங்க அவங்க ஹஸ்பண்ட், என்ன வேலை செய்யறாரு கேட்டியா மீனா என்று ஒருத்தி ஆர்வமாக கேட்க, அதன் பின்னரே அதையெல்லாம் தான் வினவவே இல்லை என்பது மீனாவுக்கு உரைத்தது. அதற்குள் காரில் ஏறி நந்தினி கிளம்பி இருந்தாள். சரி, மாலை விசாரித்துக் கொள்ளலாம் என்று மீனா நினைத்து கொண்டாள்.
வீட்டிற்கு வந்த நந்தினி சுரேனுக்கு குறுஞ்செய்தி அனுப்பி பதிலுக்காக காத்திருந்தாள். அவன் மாலை வேலை இருப்பதாக கூறவே அமைதியாக மாலை கான்சர்ட் செல்ல தேவையான உடைகளை தயார் செய்தாள். நான்கு மணிக்கு அவசரமாக வந்த சுரேன் அவளை அழைத்து தொழில் முறையாக வெளியே செல்வதாக சொல்லிவிட்டு உடை மாற்றச் சென்றான். தயாராகி வந்தவன் முகம் மந்தகாச புன்னகை புரிந்தது. மனைவியிடம் இனி இம்சைகள் பல செய்து விடை பெற்றான். அவன் கிளம்பியதும் நந்தினியும் வேகமாக தயாராகி நேரு ஸ்டேடியம் செல்லும்படி ஓட்டுநரை பணித்தாள். மீனா இவளுக்கு முன்பாக வந்து காத்திருந்தவள் இவள் வர நேரமாக கடுப்புடன் பல அழைப்புகளை விடுத்திருந்தாள். இருடி, இப்பதான் என்ட்ரன்ஸ் கிட்ட வரேன் என்று போனில் நந்தினி கூற, ஏ அங்க பி எம் டபிள்யூ கார் தான் தெரியுது, நீ எங்கடி இருக்க என்று எரிச்சலாக கேட்க, அவள் இவளுக்கு முன்னால் வாகனத்தை நிறுத்த சொல்லி, அந்த காருக்குள்ள தாண்டி இருந்த என்று கதவை திறந்து இறங்கினாள். ஏய் நந்தினி, நீயா? பி எம் டபிள்யூவா? வாவ் என்று பாய்ந்து அணைக்க இருந்தவள் அவள் அணிந்திருந்த உடை மற்றும் பளிச்சிட அணிகலன்களை கண்டு திகைத்தாள். அதெல்லாம் கண்டிப்பாக வைரமாகத்தான் இருக்க வேண்டும். நந்தினியின் தந்தை பெரிய அளவில் விவசாயம் செய்து பண்ணையம் செய்பவர் என்று நன்றாகவே அவளுக்கு தெரியும். அவளிடம் பணம் இருந்தாலும் அதை இப்படி வெளிப்படுத்தக்கூடியவள் இல்லை என்பதையும் அறிவாள். ஆனால் இன்று அவளின் சிறு ஒப்பனை, கருப்பில் அழகிய வேலைப்பாடுடன் கூடிய சேலை, வைர நகைகள் என்று விண்ணுலகிலிருந்து இறங்கி வந்த தேவதை போலவே மிளிர்ந்தாள் நந்தினி. அவளை விசித்திர பார்வை பார்த்த மீனா, என்னடி உன் ஹஸ்பண்ட் பெரிய இடமா, காரு நகை பார்க்கவே வித்தியாசமா இருக்க என்று கேட்க, எல்லாம் காரணமாதான் மீனா, நாளைக்கு நீயே தெரிஞ்சுக்குவ என்று சொல்லி அவளுடன் ப்ரீ பாஸ் சீட்டுகள் இருக்கும் இடம் நோக்கி சென்றனர். அங்கு இடமே இல்லாமல் போக இருவரும் திகைத்தனர். அப்போது கோட் சூட் அணிந்த ஒருவர் வந்து, மேடம் ப்ரீ பாஸ் அதிகமா கொடுத்துட்டாங்க, இங்க இடம் இல்ல, அதனால ஆர்கனைசர்ஸ் எக்ஸ்ட்ரா பீப்புளுக்கு வேற சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட வாங்க என்று அழைத்து சென்று விஐபி இருக்கைகளில் ஓரிடத்தில் அமர்த்தினார். மீனாவுக்கு எல்லாமே கனவு போல் இருந்தது. ப்ரீபாஸ் இருக்கைகள் கடைசியில் இருக்கும். பாடகரை பெரிய திரையில் கண்டு ஸ்பீக்கரில் அவர் பாடலை கேட்டாலும் தொலைவில் கண்டுவிட்ட மகிழ்ச்சி மட்டுமே கான்சர்ட் வந்ததன் பலன். ஆனால் இன்று விஐபி இருக்கை என்றால் முதல் பத்து வரிசைக்குள் அமர்ந்து அனைவரையும் அருகில் பார்க்கலாம். கூடவே அந்த விஐபி இருக்கைகளை நிறைக்கப் போகும் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக அவளுக்கு பிடித்தவர்கள்தான் என்பதில் அவளுக்கு எல்லளவும் சந்தேகமில்லை. ஆனால் நந்தினி அப்படி எந்த உணர்வும் இல்லாமல் கடைசி இருக்கையில் தன் இருப்பு தெரியாமல் அமர்ந்து கொள்ளவே விளைந்தாள்.
மெல்ல மெல்ல விஐபி இருக்கைகள் நிறைய ஒவ்வொருவர் வரும்போதும் மீனா துள்ளி துள்ளி குதித்தாள். ஹே, சில்வர் ஸ்டார் ஷாம் பாபுடி, ஐயோ அங்க பாரு டைரக்டர் ராஜாராம்டி என்று ஒவ்வொருவரையும் கண்டு மகிழ்ச்சியில் திளைத்தாள். ஆனால் நந்தினியின் கண்கள் மேடையில் இருந்த திரையில் ஒளிர்ந்து கொண்டிருந்த சுரேனின் படத்தின் மீது மட்டுமே இருந்தது. அவள் பார்வையை கவனிக்காத மீனா அனைத்தையும் ஹாவென்று வாய் திறந்து பார்த்து கொண்டிருந்தாள். கான்சர்ட் ஆரம்பமானது. முதலில் பாடகர் ஸ்ரீராம் நாராயண் வந்து அவருடைய ஹிட்டான ஒரு பாடலை பாட அரங்கமே அமைதியாக கேட்டு கடைசியில் கரகோஷத்தில் அனைவரையும் மூழ்கடித்தது. அடுத்ததாக ஒரு ட்ரூப் நடனமாட சில கோரஸ் பாடகர்கள் பாடலை பாடி முடித்த போது சுரேன் பேக் ஸ்டேஜிலிருந்து கம்பீரமான நடையோடு வந்தான். அவன் வரும்போதே ஆரம்பித்த கரகோஷம் அவன் நின்று இரு நிமிடங்களுக்கு நீடித்தது. போதும் என்பதாக அவன் கையை உயர்த்த மெது மெதுவாக சத்தம் குறைந்தது. எப்பவும் என்னோட மியூசிக்ல தான் ஏதாவது பிளே பண்ணுவேன், ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா என்று இழுக்க அனைவரும் என்ன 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 என்று கூச்சல் போட அமைதியாக மியூசிக் ட்ரூப்பை கண்ட புன்னகைத்தான். அவர்கள் என்ன புரிந்து கொண்டார்களோ? மெல்லிய இசை ஸ்வரமாக வழிய கையில் மைக்கை ஏந்தி கொண்ட சுரேன், கண்ணோடு கண் சேரும்போது வார்த்தைகள் எங்கே போகும்? கண்ணே உன் முன்னே வந்தால் என் நெஞ்சம் குழந்தையாகும். விழியில் உன் விழியில் வந்து விழுந்தேன் அந்த நொடியில், என் எதிர்காலம் நீதான் என்று உயிர் சொன்னதே. வழியில் உன் வழியில் வந்து நடந்தேன் அந்த நொடியில், என் வழித்துணை நீதான் என்று நிழல் சொன்னதே. உன்னோடு வாழ்ந்திடதானே நான் வாழ்கிறேன், உன் கையில் என்னை தந்து தோள் சாய்கிறேன், ஓ தோள் சாய்கிறேன் என்ற கூட்டத்தில் ஓரிடத்தை பார்த்து சுரேன் பாட மீனாட்சி அவன் பார்வை தங்கள் பக்கம் இருப்பதை உணர்ந்து புரியாமல் திகைத்தாள். திடீரென்று பாடிக்கொண்டே மேடையை விட்டு கீழே இறங்கி வந்தான். சிரிப்பிலே உன் சிரிப்பிலே சிறை அடைக்கிறாய், நான் மீளவில்லை. உறவுகள் ஒன்று சேர்கையில் என்ன ஆகிறேன் என்று தெரியவில்லை. உன்னோடு நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் இனிக்கிறதே, உரையாடத் தொடர்ந்தாலும் மௌனங்கள் கூட பிடிக்கிறதே. என் கனவுக்குள் கனவுகள் நீ வந்து கொடுத்தாய், உயிரில் என் உயிரில் என்று நந்தினி முன்னால் மண்டியிட அவன் பின்னாடியே வந்த கேமரா அதனை படம் பிடித்து அப்படியே பெரிய திரையில் ஒளிபரப்பியது. சுரேன் இப்படி வந்து நிற்பான் என்று தெரியாமல் திகைத்த நந்தினி பின் நிலைமை உணர்ந்து அவன் கரம் பற்றி எழுந்து நிற்க அவளை அழைத்துக் கொண்டு மேடை ஏறினான். அனைவரும் புரிந்தும் புரியாமலும் கரகோஷமும் விசிலும் அடிக்க, எஸ், நீங்க நினைக்கிறது ரொம்ப சரி, இவங்கதான் என்னோட மனைவி யது நந்தினி என்று அனைவருக்கும் அறிமுகம் செய்து அவளை தோளோடு அணைத்து நின்றான். கூட்டம் குதூகலமாக கைத்தட்டியதென்றால் மீனாவுக்கு மயக்கமே வந்துவிட்டது.
வர சண்டே எங்களுக்கு ரிசப்ஷன். அங்க உறவுகளுக்கும் திரைத்துறை நண்பர்களுக்கும் இவங்களை அறிமுகம் செஞ்சாலும் என்னோட ரசிகர்களுக்கு முதல்ல சொல்றதுதானே நல்லா இருக்கும். அதான் ஒரு சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ் உங்களுக்கு மட்டும் இல்ல, என் மனைவிக்குமே இது சர்ப்ரைஸ் தான். அவங்க என் கான்சர்ட் கேட்க எனக்கே தெரியாம வரதான் பிளான் பண்ணாங்க. ஆனா நான் கண்டுபிடிச்சு எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுத்துட்டேன். சோ பத்து நாளைக்கு மேல என்ன சோசியல் மீடியால வலவீசி தேடி மூட்டை மூட்டையா வச்ச எல்லா கேள்விக்கும் விடை இதோ என் எது என்று மனைவியை அவன் முன்னே தள்ளி சிரித்தான். நந்தினி அனைவருக்கும் பொதுவாக வணக்கம் சொல்லி கை கூப்பினாள். அதற்குள் பல கேமராக்கள் பல கோணங்களில் அவர்களை படம் பிடித்துக் கொண்டது. அவனும் அதற்கு வாகாக மனைவியை தன் கை வளைவில் வைத்து போஸ் கொடுக்க கான்சர்ட் மேடை சற்று நேரத்தில் கல்யாண மேடை போல காட்சியளித்தது.
இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.